நாம் இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்பை பற்றி பேச போகிறோம். அதாவது இது நாள் வரைக்கும் நம்ம ராசி பலனை தான், ராசியை மையமாக வச்சு தான் பலனை சொல்லிகிட்டு இருக்கோம், சொல்லிட்டும் வரோம். இப்போ இந்த எபிசோடில் லக்னத்தை மையமாக வச்சு பலனை சொல்ல போகிறோம். அதாவது ராசி எல்லாருக்கும் தெரியும், நட்சத்திரம் தெரியும், ஆனால் லக்னம் என்னன்னு தெரியாது. உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், லான்னு போட்டிருக்கோம். லான்னு போட்டால் அது உங்களுடைய லக்னம், அது வந்து அதுதான் உங்கள் லக்னம். அந்த லக்ன பலனை வச்சு தான் பெருவாரியாக ஜோதிடர்கள் வந்து பலன் லக்ன பலனை வச்சு தான் பலனை சொல்லிகிட்டு இருக்கோம். இது வந்து ராசி என்பது உடல், லக்னம் என்பது உயிர். அதனால் இது வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ரொம்ப இதில் எது சிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசியை காட்டிலும் லக்னம் தான் சிறந்தது. லக்ன பலன் தான் பிரதானமான ஒரு பலன். இப்போ நம்ம ராசிக்கு சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ மேஷ ராசிக்கு பலன் சொல்கிறோம் அப்படின்னா அந்த ராசிக்கு சொல்கிறதை காட்டிலும் மேஷ லக்னம், ராசி ஒன்று இருக்கும், லக்னம் ஒன்று இருக்கும், ஒத்துருக்கும், ரெண்டும் ஒன்றா வர்றது கஷ்டம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கடக ராசி அப்படின்னா கடக ராசிக்கு அஷ்டமத்து சனி போயிட்டுருக்கு, பிரச்சனையான காலம்னு சொல்லுவோம். ஆனால் அதுவே வந்து அவர் வந்து மேஷ லக்னத்தில் பிறந்திருப்பார். அப்போ மேஷ லக்னத்துக்கு சனி பதினொன்றில் நல்லா இருக்கார், அப்போ நல்லது செய்வார். அப்போ அவருக்கு அந்த ராசி பலன் சொன்னோம் பார்த்தீங்களா, அஷ்டமத்து சனி. அஷ்டமத்து சனி இருந்த போதிலும் இந்த பதினொன்றில் இருக்கிற சனி வந்து ஒரு நல்லது செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அவர் அஷ்டமத்து சனி பலனை விட பதினொன்றில் லாபத்தில் இருக்க சனியினுடைய பலன் தான் தூக்கலாம் அதிகமாக நல்லா இருக்கும். அப்போ சிறந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா லக்னம் பலன்கள் தான் பிரதானம் அப்படின்னு சொல்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வருட கிரக கிரகங்களை மையமாக வச்சு தான் நம்ம பலனை சொல்ல முடியும். சனி வந்து ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில் இருப்பார், குரு பகவான் ஒரு வருஷம் இருப்பார், ராகு கேதுக்கள் ஒன்றாண்டு ஒரு கட்டத்தில் இருப்பாங்க. இவங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராகு கேதுவை தவிர்த்து இந்த குரு சனி வக்ரமாகும் காலங்களும் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம பெருவாரியாக அந்த கட்டத்தில் இருக்கும் பொழுது என்ன பலனை தருகிறார் அந்த கிரகம் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம சொல்ல போகிறோம். இப்போ தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஓராண்டு பலன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப நாளாக ஒரே இடம் வேலை பார்ப்பீங்க, திடீர்னு உங்களை தூக்கி வேறு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் போட்டுருவாங்க. அது என்னன்னா சில பிரச்சனைகளை கொடுக்கும். தசாபுத்தி சரியில்லைன்னா கண்டிப்பாக பிரச்சனைகளை கொடுக்கும். இல்லை தசாபுத்தி நல்லா இருந்தால் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்ற ஒரு நிலை. அதாவது தொழில் கூட பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் தொழில் பண்ணிகிட்ருப்பீங்க, இடத்த காலி பண்ணுங்கள் வேறு இடத்துக்கு போயிடுங்க அப்படின்வாங்க. அது இந்த க அந்த ஷாப்பினுடைய ஓனர். அப்போ நீங்கள் தொழிலை மாற்றி ஆகணும், தொழிலை இடத்த மாற்றி ஆகணும். இப்படி சில இடர்பாடுகள், இடைஞ்சல்கள், இன்னல்கள் வரும், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஆனால் உங்களை பொறுத்த வரலையும் பத்தாம் இடத்தில் இருக்கிற குரு தொழிலில் வந்து நீங்கள் இன்வால்மெண்ட்டாக இருப்பீங்க, நல்லா ஈடுபாடாக இருப்பீங்க, நல்லா செய்வீங்க. அதனால் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறதால நல்ல வருமானம் வரும். குடும்பத்தில் சந்தோஷம், குதூகலம், சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்ல முடியும். பண வருவாய் சிறப்பாக இருக்கும். இந்த ரெண்டில் கேது இருக்கார், ஏற்கனவே இருந்தார், இப்போ இருக்கிறார். ஆனால் இப்போ இந்த சிம்ம லக்னத்துக்கு குரு பார்வை இருக்கிறதால, இந்த ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறதால சிறப்பு. அப்போ கேது ஒன்றும் பண்ண முடியாது, குரு மிஞ்சி. அப்போ குரு பார்வை கோடி நன்மை. அப்போ குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகம் அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம் இருக்கும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும். நீங்கள் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணமாக வழக்கறிஞர், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், ஜோதிடர்கள், இது போன்ற அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் சு வாக்கு பலிதம் ஏற்படும். இப்போ வழக்கறிஞராக இருக்கீங்க, இவ்வளோ நாளாக எங்கேப்பா இருந்த, நீங்கள் இவ்வளோ இந்த அளவுக்கு ஆர்குமெண்ட் பண்ணி சக்ஸஸ் பண்ணிட்டீங்க கேஸ் அப்படின்ற அளவுக்கு சொல்லுவாங்க. அதுதான் நேரம். ஒரு மனுஷன் வந்து அவன் வெல்ல முடியாது, கிரகங்கள் வென்று கொடுக்குது, அவ்வளோதான். அப்போ வந்து ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு ஒரு ப்ளசண்ட்டான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது. அடுத்தது உங்களுக்கு நாலாம் இடத்தை குரு பார்ப்பார். நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம். இது வரைக்கும் சனி பார்த்துட்டு இருந்தார், இப்போவும் சனி பார்த்துட்டு தான் இருக்கார். இந்த நாலாம் இடம் என்பது தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் தந்தது. மருத்துவமனைக்கு போயிட்டு வந்து அழைச்சிட்டு போயிட்டு வந்தீங்க, செலவுகள் வச்சுது. அது மட்டும் இல்லை, வண்டி வாகனங்கள் செலவு வச்சது, அசையா சொத்துக்களில் செலவு வச்சுது. கடை வச்சுருந்தீங்க, கடையில் வந்து ஷ ஷட்ரு போயிடுச்சு, த ஃப்ளோர் போயிடுச்சு, அதெல்லாம் ரிப்பேர் பண்ணி கொடுத்தீங்க. வீட்டுக்கும் செலவு, மெயின்டெனன்ஸ் செலவு கூடுது. இப்படி பல விஷயங்கள் நடந்தது. ஆனால் பிள்ளைகளுக்கும் கல்வி செலவு இருந்தது. இது எல்லாம் இப்போ வந்து குரு பார்வையில் இருக்கிறதால மிக மிக சிறப்பு. எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக போகக்கூடிய செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. அதாவது வண்டி வாகனங்களால் சவாரிகள் கிடைச்சி சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய காலகட்டம். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம், தாய் தாய்வழி சொந்தங்களால் அனுகூலம், சுகம். இது வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தீங்க, உங்களுக்கே உடம்பு முடியல, பிபி சுகர் எகிரிச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் டெஃபினட்டாக உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதால உங்கள் தேக ஆரோக்கியம் நிச்சயமாக நல்லாயிருக்கும், ஒன்றும் குறை கிடையாது. அடுத்தது இந்த குரு பகவான் எங்கே பார்க்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஆறாம் இடத்தை குரு பார்ப்பார். ஆறாம் இடத்தை குரு பார்க்க கொடுத்து வைக்கணும். எதிரிகளில் தொல்லை இருக்காது. கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் வெளிநாட்டுக்கு போகணும்னு ஐடியா இருக்கிறவங்க, இளைஞர்களாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், கண்டிப்பாக இந்த தருணம் நீங்கள் உங்கள் ஜனனகால ஜாதகம் சிறப்பாக இதுக்கு ஒத்துழைக்கும் பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக வெளிநாடு போகலாம். அது உயர்கல்விக்காக இருக்கலாம், உத்தியோகத்துக்காக இருக்கலாம், க நல்லதே நடக்கும். இது மட்டும் இல்லைங்க, ஆறாம் இடத்தை குரு பார்க்குதுன்னு சொன்னால் இந்த இளைஞர்களுடைய தேடல்கள் வசப்படும். இப்போ எக்ஸாம் எழுதுறீங்க, competitive exam, group four, group one, இல்லை நீட் எக்ஸாம், பேங்க் எக்ஸாம், இப்படி ஏதாவது வேலைக்காக தேடல்கள் இருக்குது, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க, ஜெயிப்பீங்க. போட்டி பந்தயங்கள் இருந்தாலும் நீங்கள் ஜெயிப்பீங்க. ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு இருக்கிறவங்களுக்கு, ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். இப்போது குருவை நம்ம பார்த்தோம், இப்போ ராகுவை பார்க்கலாம். இந்த ராகு கேது பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு பிரச்சனைகளை தரக்கூடிய நிலையில் தான் இருக்கிறாங்க. ஆனால் இந்த ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதால, குரு பார்வை இருக்கிறதால நீங்கள் தப்பிச்சிங்க. இல்லைன்னா இது நாள் வரைக்கும் குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், பிரிவினைகள், உங்கள் சொல் எல்லாம் எடுபடலை, அதாவது வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுபவர்களுக்கு தொழில் சரியாக போகலை, ஃப்ளரிஷ் ஆகலை, பிரச்சனைகள் தான் அதிகமாச்சு. ஆனால் இப்போ குரு பார்க்குறதால, கேதுக்கு குரு பார்வையில் இருக்கிறதால ஒரு கெடுதலும் பண்ண முடியாது. நெகட்டிவாக பண்ணக்கூடியவர் இப்போ பாசிட்டிவாக செய்யக்கூடிய காலகட்டம். ஆனால் ராகு எட்டில் இருக்கார். எட்டாம் இடத்து ராகு அசிங்கத்தை அவமானத்தை தரக்கூடிய ஒரு நிலை. மற்றவங்களுக்கு ஜாமீன் நிற்கிறேன், பஞ்சாயத்துக்கு போகிறேன், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு ஏதாவது ஒன்று போய் நீங்கள் வம்பு தும்பில் மாட்டிப்பீங்க. இப்போ வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் எச்சரிக்கையாக இருங்க. வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் சிவனேன்னு இருந்தாலும் உங்களை வந்து ஒரு விட்னஸ் மாதிரி போட்டு உங்களை போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு கூப்பிடுவாங்க. நான் நான் அவங்கள சண்டை போட்டதை பார்த்தேன்னா அதனால் என்னை கூப்பிட்றாங்க விட்னஸ் போட்டு அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு இதுதான் டைம், இப்படி தான் நடக்கும். அதனால் ஆனால் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க போயிட்டீங்கன்னா பிரிவினை ஒன்று தான். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளிநாடு போயிருக்காரியா அப்படின்னு சொல்லலாம் மொழி, ஆனால் தப்பிச்சிட்டிங்க, எஸ்கேப் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். நிச்சயமாக அங்கே போய் சம்பாத்தியம் பண்ணலாம், சந்தோஷமாக இருக்கலாம், எந்த குறையும் இருக்காது. ஆனால் உள்நாட்டில் இருந்தால் அந்த ராகு கண்டிப்பாக பிரச்சனையை நிச்சயமாக பெரட்டி பெரட்டி போடுவார். அசிங்கத்தை கொடுப்பார், அவமானத்தை கொடுப்பார், எந்த ரீ ரீதியில் கொடுப்பாருன்னு தெரியாது. சிலருக்கு தண்டனை கிடைக்கும். அதாவது தண்டனைன்னா நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அது மாதிரி சில பிரச்சனைகள் வரும், எச்சரிக்கை தேவை. இப்போது ராகுவை பார்த்தோம், கேதுவை பார்த்தோம், குருவை பார்த்தோம், சனி பகவானை பார்க்கலாம். சனி பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கிறார். இந்த ஏழில் சனி இருந்து இருக்கிறது என்னன்னா, சென்றவிடமெல்லாம் பிரச்சனை, எங்கே போனாலும் பிரச்சனையாகுதியா, எங்கே போ எங்கெல்லாம் தான் பண்ணுறது அப்படின்ற அளவுக்கு ஏழாம் இடத்துல சனி இருந்தாலே பிரச்சனை தான். வீட்டில் பிரச்சனை, வெளியில் பிரச்சனை, வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை, தொழில் பண்ணுற இடத்துல பிரச்சனை, எங்கே போனாலும் பிரச்சனை. வீட்டில் இப்போ கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு பிரச்சனை, விட்டு கொடுத்து போகணும். விட்டு கொடுத்து இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம்னு நீங்கள் தீர்மானம் பண்ணிட்டீங்கன்னா, விட்டு கொடுத்து போனீங்கன்னா வீட்டில் தோத்துட்டிங்கன்னா வெளியில் ஜெயிச்சிங்கன்னு அர்த்தம். அப்போ கண்டிப்பாக நீங்கள் விட்டு கொடுத்து போங்க. எங்கே போனாலும் நீங்கள் வந்து போகிற இடத்துல உங்களுக்கு முன்னே அவங்க டென்ஷன் ஆகிடுவாங்க. அவங்க டென்ஷன் ஆகிறதுக்கு முன்னே நீங்கள் புன்முறுவலை வரவழைத்து கொண்டு ரெடிமேட் புன்முறுவல் ஒரு ஒரு இனிமையாக பேச ஆரம்பிச்சிங்கன்னு சொன்னால் கொஞ்சம் நீங்கள் அதை சூதனமாக நடந்துக்கிட்டு சுதாரிப்பாக நடந்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் பிரச்சனைகளை பாதியாக குறையும். அவங்க டென்ஷனாக இருக்காங்க, நீங்களும் டென்ஷன் ஆகிட்டீங்கன்னா பிரச்சனை டபுள் மடங்காகிடும். அதனால் இந்த ஏழாம் இடத்துல சனி இருக்கிறது அப்படிங்கிறது நண்பர்கள் பகைவராக மாறுவாங்க, விரோதிகள் ஓடி ஒளிவா, அதாவது உறவினர்கள் வந்து ஓடி ஒளிவாங்க, என் நண்பர்களும் ஓடி ஒளிவாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரச்சனையாக தான் இருக்கும். இந்த ஏழாம் இடம் பிரச்சனை பிரச்சனை தரக்கூடிய இடம். பார்வை நான் சும்மா இருக்குமா? லக்னத்தை பார்க்குது. லக்னத்தை பார்த்ததுன்னு சொன்னால் அப்போ டென்ஷன் ஆகிடுவீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. அசிங்கம் அவமானம். ராசி லக்னத்தை குரு பார்த்தா நல்லதுன்னு சொல்கிறோம், லக்னத்தை சனி பார்த்தா உடல் ஃபிசிக்கலாகவும் பாதிக்கப்படுவீங்க, உடம்பு முடியாமல் போயிடும். உடல்நிலையிலும் பிரச்சனை, மனதளவிலும் பிரச்சனை, ஃபினான்ஷியலாகவும் பிரச்சனை, அசிங்கம் அவமானங்கள் ஏற்படும். எச்சரிக்கை தேவை. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சனி பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். அப்போ தந்தைக்கு ஏதாவது இடர்பாடுகள் வரும். வெளிநாட்டுக்கு போகிறவங்க உங்களுடைய தாஸ்தாவஜிகளை சரிவர எடுத்து செல்லுங்கள். பாக்கியஸ்தானத்தை சனி பார்த்தா பாக்கியம் நிறைவாக இருக்க போது, பாக்கிய குறைவு தான் ஏற்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்தை சனி பார்க்கிறார். தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அவர் சனி வந்து உங்களை ஆஸ்பத்திரி வரைக்கும் அழைச்சிட்டு போவார். அதுக்கப்புறம் குரு வந்து சரி பண்ணி வீட்டுக்கு அழைச்சிட்டு போவார். குரு பார்வையும் இருக்குது நாலாம் இடத்துல. அப்போ உங்களுக்கு உடம்பு முடியாமல் போகும், எச்சரிக்கையாக இருங்க. உங்களுக்கும் உடம்பு முடியாமல் போகும், தாய்க்கும் உடம்பு முடியாமல் போகும். வண்டி வாகனங்களும் செலவு வைக்கும், பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய செலவு. நாலாம் இடம் சுகஸ்தானமும் கெடுது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். மொத்தத்தில் இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரோதி ஆண்டு அவ்வளவா ஒரு பெரிய சிறப்பினை தராது, மாறாக பிரச்சனைகளைத்தான் தரும். எச்சரிக்கையோடு செயல்படுங்கள். நன்றி.